பதிவது ராம்ராஜ், Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் hindu ஆன்மீகம். இன்றைய பதிவில் நரேந்திர மோடி அவர்களும் மாநில அரசின் அமைச்சர்களும் மற்றும் நமது தூத்துக்குடி மேலாண்மை சார்ந்த அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு அவர்கள் சிறப்பான பதிவுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். வளர்ச்சிக்குரிய விஷயங்களை ஒரு காங்கிரஸ் தொண்டனாக இங்கு வரவேற்கின்றேன். அதை சார்ந்த சில பதிவுகளை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். செங்கோலின் பெருமையை காட்டிய மோடி அவர்கள் அதேபோல் இங்கிலாந்தின் கோஹினூர் வைரம் உடைய அந்த வைர கிரீடத்திற்கும் பெருமைப்படுத்தும் விதமாக இங்கிலாந்திற்கு சென்று தன்னுடைய பெருந்தன்மையை காட்டியிருக்கின்றார். அவர்களுடைய அந்த சிந்தனையானது நமது அந்த தூத்துக்குடி மண் சார்ந்த சங்கம் அமைத்து இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர்களுடைய ஆயிரக்கணக்கான கடித தொடர்புகளுடன் இருந்த கோகிலே என்பவர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளின் ஒரு கிளையாக இது இருந்து அவர் வந்திருக்கின்றார் என்பதையும் இங்கு நாம் பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டியது இருக்கின்றது. இவர்கள் உருவாக்கிய இந்த விஷயத்தில் நாம் இந்தியர்கள் அனைவரும் கண்டிப்பாக மூன்று வேளை உணவு சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவரும் ஆறு வேளை கண்டிப்பாக சாப்பிடுவார்கள் என்பதை உறுதியாக நம்பிக்கொண்டு இந்த தகவலை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். வணக்கங்கள். மேலும் நான் தில்லாலங்கடி ட்ரம்ப் ஒரு பத்து பதினைந்து தடவையாவது பேசியிருப்பார்கள். வேறு விதமாகவும் மறைமுகமாகவும் ஏதோ நாய் குலைக்கின்றது என்பதை போல் கவனித்து வந்து கொண்டிருந்தோம். அப்புறம் துணை என்ற அதிகாரி, துணை அதிகாரி, துணை அதிபர் மற்றவர்களையும் பேசி பார்த்தார். இப்போது செனட் அவர்களை சொல்ல வந்திருக்கின்றார். அவர் யோசித்திருந்தார், நான் பேசினால் கண்டுக்க கூட மாட்டார்களே என்பதற்காக அவர் ரஷ்யாவையும் பிரேசிலையும் இணைத்து இந்தியாவின் நடுவில் சேர்த்து கொண்டு பேசிவிட்டு சென்று விட்டார். இதை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்றே தெரியவில்லை. நீங்கள் முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் என்பதை எத்தனை தடவை அமே இந்தியாவிற்கு போட்டிருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். வணக்கங்களுடன் பதிவு.